இப்போ நான் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter exercise seven point டூவில் eighth sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். X equal seven cos t மற்றும் y equal two sine t. இங்கே டி பிலாங்ஸ் டு ஆர், ஆர்னா பார்த்தீங்கன்னா ரியல் நம்பர், சரிங்களா, மெய் எண்கள் என்ற வளைவரைக்கு ஏதேனும் ஒரு புள்ளியில் வரையப்படும் தொடுகோடு மற்றும் செங்கோட்டின் சமன்பாடுகளை காண்க. இப்போ பாருங்கள், நமக்கு எக்ஸு ஒய்ன்னு கொடுத்துட்டாங்க. இதில் இது வளைவரை அப்படின்ட்டு இதிலேருந்து வரைய பார்த்தீங்களா புள்ளி புள்ளி கண்டுபிடிக்கணும். ஏதேனும் ஒரு புள்ளியில் வரையப்படும் தொடுகோடு செங்கோட்டுக்கான சமன்பாடு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எக்ஸுக்கும் ஒய்யும் வந்து வகையை செஞ்சு இதுக்கான சாய்வு கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், எக்ஸ் என்னது, எக்ஸ் ஈக்குவல் ஏழு காஸ் டி. இப்போ இங்கே வந்து டீயை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். எழுதிக்கோங்க, டீயை பொறுத்து வகையிட. இப்போ டீயை பொறுத்து வகையிடும் போது என்னாகும், இங்கே டிஎக்ஸ் டிவைட் பை டிடின்னு வருமா? ஈக்குவல் இந்த ஏழு அப்படியே வந்துடும். இங்கே காஸ் டி வகையீடு செய்யும் போது என்னாகும், மைனஸ் சைன் டியாக மாறுமா? அப்போது அடுத்து எழுத்து எழுதும் போது இந்த மைனஸ் இப்போ ஏழு மைனஸ் சைன் டி பெருக்கல் இருக்கா, அப்போ என்ன வரும், மைனஸ் மைனஸ் ஏழு சைன் டின்னு வருமா? இது டிஎக்ஸ் டிவைட் பை டிடியோட மதிப்பு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஒய் கொடுத்துருக்காங்களா? இப்போது ஒய் ஈக்குவல் டூ சைன் டியா. இப்போ இதை வந்து டீயை பொறுத்து வகையீடு செய்யலாமா? டீயை பொறுத்து வகையீடு செய்யும் போது இந்த ஒய் என்னாகும், டிஒய் டிவைட் பை டிடின்னு வருமா? ஈக்குவல் ரெண்டு அப்படியே வந்துடும். சைன் டியை டியை கொண்டு வகையீடு செஞ்சிங்கன்னா என்ன வரும், காஸ் டியாக மாறும், சரிங்களா? காசுலேருந்து சைனுக்கு மாற்றும் போது மைனஸ் வரும், அதே சைன்லேருந்து காசுக்கு மாற்றும் போது மைனஸ் வராது. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கான சாய்வு, சாய்வுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், m equal dy divide by dt, sorry dy divide by dx. இது எப்படி மாற்றலாம்னு பார்த்தீங்கன்னா டிஒய் டிவைட் பை டிடின்னு divide by dx divide by டிடின்னு எழுதலாமா? இப்போது டிஒய் பை டிடி என்ன மதிப்பு எடுத்திருக்கோம், கண்டுபிடிச்சது ரெண்டு into cos t divide by dx divide by டிடிக்கு வந்து மைனஸ் ஏழு சைன் டி. இப்போ பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும் போது கீழே இருக்க மைனஸ் ஆகும், எடுத்து எழுதும் போது மேலே வருமா, மைனஸ் ரெண்டு காஸ் டி டிவைட் பை ஏழு சைன் டின்னு வருமா? இது சாய்வு எம்மோட மதிப்பு, சரிங்களா? ஃபஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க, தொடுகோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? இப்போது தொடுகோட்டுக்கான சமன்பாடு ஃபார்முலா தெரியும், y minus y one equal m into x minus x one, சரிங்களா? இப்போது எக்ஸ் ஒன் மதிப்பும் ஒய் ஒன்னோட மதிப்பும் கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஏழு காஸ் டி கமா ரெண்டு சைன் டி. இதை இங்கே அப்ளை பண்ண போகிறோம். இது எக்ஸ் ஒன்றும் இது ஒய் ஒன்றும் எடுக்க போகிறோம். சரிங்களா? ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட மதிப்பு என்ன? ரெண்டு சைன் டி ஈக்குவல் எம்னு கண்டுபிடிச்சிருக்கோம், மைனஸ் ரெண்டு காஸ் டி டிவைட் பை ஏழு sine t into x minus x ஒன்னோட மதிப்பு என்ன? ஏழு காஸ் டி. சரிங்களா? இப்போ இந்த பக்கம் வந்து இந்த ஏழு சைன் டி வகுத்தில் இருக்குது. ஈக்குவல் இந்த பக்கம் கொண்டு போகலாமா? பெருக்கல்ல மாறுமா? இப்போ ஏழு sine t into y minus ரெண்டு சைன் டி ஈக்குவல் மைனஸ் ரெண்டு காஸ் டி அப்படியே வந்துடும், இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஏழு காஸ் டி. இது உள்ளே கொண்டு பெருக்கலாமா? பெருக்கும் போது ஏழு சைன் டி இன்ட்டு ஒய்னு வருமா? ஏழு sine t into y minus அடுத்து ஏழு சைன் டி மைனஸ் ரெண்டு sine t, plus into minus minus ஆகிடும். ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு, sine t into sine t sine square t. சரிங்களா? ஈக்குவல் அதே இப்போ இதையும் பெருக்கலாமா? மைனஸ் ரெண்டு காஸ் டி இன்ட்டு எக்ஸு பெருக்கணும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தான். அப்போது மைனஸ் ரெண்டு காஸ் டி இன்ட்டு எக்ஸ்னு வருமா? ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஏழு பதினாலு, cos t into cos t cos square t. இப்போது சைன் டி காஸ் டி ஒரு பக்கமாகவும் sine square t cos square t ஒரு பக்கமாக எடுத்து எழுதிக்கலாமா? உங்கள் ஏழு சைன் டி ஒய் இந்த பக்கம் இருக்குது, மைனஸ் இங்கே வரும்போது ப்ளஸ்ஸாக மாறுமா? ப்ளஸ் ரெண்டு காஸ் டி இன்ட்டு எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் இங்கே பாருங்கள், இங்கே மைனஸ் பதினாலு சைன் ஸ்கொயர் டி இருக்கா? ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போது ப்ளஸ் பதினாலு, ஆல்ரெடி என்ன இருக்குது? பதினாலு காஸ் ஸ்கொயர் டி இருக்குது. இங்கே ப்ளஸ் பதினாலு சைன் ஸ்கொயர் டி வரும். சரிங்களா? இப்போ இது ஒய் எக்ஸ் மாற்றி எழுதிக்கலாமா? எக்ஸ் மாடி வர மாதிரி. இப்போ ரெண்டு cos t into x plus ஏழு sine t into y equal, ரெண்டு டைம்லேயும் காமன் என்ன இருக்குது? பதினாலு இருக்குது. வெளியே எடுத்துடலாமா? பதினாலு இன்ட்டு உள்ளே என்ன வரும்? Cos square t plus sine square டின்னு வருமா? இப்போ நமக்கு தெரியும் sine square theta plus cos square theta என்னும் போது அதோட மதிப்பு வந்து நமக்கு ஒன்று. அப்போ இப்போ ச நமக்கு டீட்டாவுக்கு பதில் டி இருக்குது. அப்போ இதனோட மதிப்பு நமக்கு என்னவாக இருக்கும்? ஒன்று. சரிங்களா? வேணால் எடுத்து எழுதிக்கலாம். இப்போது cos square theta plus sine square theta உடைய மதிப்பு ஒன்று.
அங்கே இதுக்கு பதில் இங்கே ஒன்று பிரதிட்டிங்கன்னா நமக்கு என்ன வரும்? பதினாலு இன்ட்டு ஒன்று வருமா? அப்போ பதினாலு இன்ட்டு ஒன்றுன்னா பதினாலோட பெருக்கும் போது அதே சேம் பதினாலு தான் கிடைக்கும். அப்போது ரெண்டு காஸ் டி எக்ஸ் ப்ளஸ் ஏழு சைன் டி ஒய் ஈக்குவல் பதினாலுன்னு வருமா? இதுதான் நமக்கு தேவையான தொடுகோட்டுக்கான சமன்பாடு. இப்போ செங்கோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? ஃபார்முலா நமக்கு தெரியும், y minus y one equal m into x minus x one. இப்போ கொஷின்லேயே நமக்கு கொடுத்துட்டாங்க, ஏழு காஸ் டி கமா ரெண்டு சைன் டி. சரிங்களா? இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன் எடுக்க போகிறோம். அதே போல் தொடுகோட்டோட சாய்வுக்கு நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? என்ன? மைனஸ் ரெண்டு காஸ் டி டிவைட் பை ஏழு சைன் டி. இது தொடுகோட்டின் சாய்வுக்கு கண்டுபிடிச்சோம். இப்போ செங்கோட்டின் சாய்வுன்னும் போது இதை அப்படியே தலைகீழ மாற்றி எழுதி குறி மாற்றினா அதுதான் செங்கோட்டுக்கான சாய்வு. மாற்றி எழுதலாமா? மாற்றி எழுதும் போது என்ன வரும்? ஏழு சைன் டி டிவைட் பை ரெண்டு காஸ் டின்னு வருமா? இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸில் ப்ளஸில் எழுதணும். சரிங்களா? அப்போது இங்கே செங்கோட்டின் சாய்வு பார்த்தீங்கன்னா எம் ஈக்குவல் ஏழு சைன் டி டிவைட் பை ரெண்டு காஸ் டி. தலைகீழாக மாற்றி எழுதியிருக்கோம். மைனஸ் முன்னே இருந்ததுன்னா மைனஸ் எடுத்துகிட்டு ப்ளஸில் எழுதியிருக்கோம். அப்ளை பண்ணிக்கலாமா? ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட மதிப்பு என்ன? ரெண்டு சைன் டி ஈக்குவல் எம்மோட மதிப்பு ஏழு சைன் டி டிவைட் பை ரெண்டு cos t into x minus x ஒன்னோட மதிப்பு ஏழு காஸ் டி. இப்போது இந்த டேர்ம் இங்கே வகுத்தில் இருக்க அந்த ரெண்டு காஸ் டி ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறுமா? அப்போது ரெண்டு cos t into y minus ரெண்டு சைன் டி ஈக்குவல் ஏழு sine t into x minus ஏழு காஸ் டின்னு வருமா? இது உள்ளே கொண்டு பெருக்கலாமா? பெருக்கும் போது ரெண்டு காஸ் டி இன்ட்டு ஒய்னு வருமா? ரெண்டு cos t into y plus into minus minus ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு காஸ் டி இன்ட்டு சைன் டின்னு வருமா? ஈக்குவல் அந்த ஏழு சைன் டி உள்ளே கொண்டு பெருக்கும் போது ஏழு சைன் டி இன்ட்டு எக்ஸ்ன்னு வருமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது, sine t into cos t அப்படியே வந்துடும். சரிங்களா? Cos t into sine t எழுதினாலும் சரி, இல்லை சைன் டி இன்ட்டு காஸ் டி எழுதினாலும் சரி. இப்போது காஸ் டி சைன் டி ஒரு பக்கமாகவும் cos t into sine t ஒரு பக்கமாக எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும் போது ஏழு சைன் டி எக்ஸ் ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸில் மாறுமா? அப்போ மைனஸ் ஏழு சைன் டி இன்ட்டு எக்ஸ்ன்னு வரும். சரிங்களா?
கீழே வந்து பாடுறாங்க தண்ணி
ப்ளஸ் ரெண்டு காஸ் டி இன்ட்டு ஒய்னு வருமா?
இல்லை, தண்ணி.
ஈக்குவல். இப்போது இங்கே மைனஸில் இருக்க அந்த நாலு cos t into sine t equal இந்த பக்கம் கொண்டு வரும்போது ப்ளஸில் மாறுமா? ப்ளஸ் நாலு cos t into sine t minus நாற்பத்தி ஒன்பது காஸ் டி இன்ட்டு சைன் டின்னு வருமா?
ஆஃப் பண்ணிட்டு of பண்ணிட்டு தானே சார்? ஏய்.
இப்போது இந்த மைனஸ் ஏழு sine t into cos t plus ரெண்டு காஸ் டி இன்ட்டு ஒய் அப்படியே வந்துடும். இப்போ நாலு cos t into sine t இருக்குது. இங்கே மைனஸ் நாற்பத்தி ஒம்பது cos t into sine t இருக்குது. அப்போ கழிச்சா என்ன வரும்? நாலு நாற்பத்தி ஒம்பது போயிடுச்சுன்னா சரி, நாற்பத்தி ஒம்போதில் நாலு கழிக்கும் போது என்ன ஆகும்? நாற்பத்தி அஞ்சு. பெரிய நம்பருக்கான குறி பார்த்தீங்கன்னா மைனஸ்ன்றதுனால மைனஸ் நாற்பத்தி அஞ்சு cos t into sine t. சரிங்களா? இங்கே எக்ஸுக்கு முன்னாடி மைனஸ் இருக்கா? அப்போ மைனஸால் பிரிக்கலாமா? மைனஸால் பெருக்கிட்டிங்கன்னா என்ன வரும்? மைனஸால் பெருக்க minus into minus plus plus ஏ ஏழு சைன் டி இன்ட்டு எக்ஸ்னு வரும். இங்கே ப்ளஸ் ஆகிறது மைனஸாக மாறிடும். மைனஸ் ரெண்டு காஸ் டி இன்ட்டு ஒய்னு வரும். ஈக்குவல் இங்கே மைனஸ் இருக்கா? ப்ளஸ்ஸாக மாறிடுமா? ப்ளஸ் நாற்பத்தி அஞ்சு cos t into sine t. இதுதான் நமக்கு தேவையான செங்கோட்டின் சமன்பாடு.